Good morning friends. பகவான் ஸ்ரீ அரவிந்தரின் சாவித்திரி ஒரு மந்திர திறவுகோல் பாகம் 4 பார்ட் 2 புக் 4 தொடர்ச்சி. காலத்தின் களத்தை வான்மழையின் புரட்சி படைகள் கடந்து செல்கின்றன. மேகங்கள் இடையறாது பூமியை சூழ்ந்து முற்றுகையிட்ட வண்ணம் இருக்கின்றன. ஆகாயத்திற்கான உரிமை வேண்டி நிற்கும் புயல்கள் தங்களது வரவை அவ்வப்போது அறிவித்த வண்ணம் இருக்கின்றன. இடியோசைகள் போருக்கு தயாராக இருக்கும் கடவுள்களின் வருகையை கட்டிடம் கூறியவாறு இருக்கின்றன. அமைதியற்ற அருகிலிருக்கின்ற கடல்களின் வழியாக பயணம் செய்து புறப்பட்டு வருகின்ற ஒரு பயணி போன்று அடர்த்தியான பிரடியை கொண்ட பருவமழையானது பூமியின் நிலப்பரப்புகள் வழியாக குரல் எழுப்பி கனைத்தவாறு வேகமாக கடந்து செல்கிறது. பிரகாசமான மின்னல்கள் ஈட்டிகளாக பாய்ந்து தொடுவானத்தை பிளக்கின்றன. போரில் ஈடுபட்டுள்ள பாடி வீடுகளில் இருந்து எறியப்படுகின்ற ஈட்டிகள் போன்று காணப்படும் அவை உயர்ந்து எழுந்து செங்குத்தான வெறுமையான சொர்க்கத்தின் முளைகளை தொட்டு அவற்றோடு இணைக்கின்றன. புயற்காற்றுடன் கூடிய தொடர்ந்த பெருமழை பொழிவுகள் கோடை வெப்பத்தின் தாக்கத்துக்கு ஆளாகி துன்புற்றிருக்கும் சமவெளிகளின் காயங்களை தங்களது பெருவீச்சுகள் கொண்டு துடையெறிந்திருக்கின்றன. வெள்ளத்தில் மூழ்கியிருக்கின்ற நிலத்தின் ஊடே சொர்க்கத்தின் நீரோடைகள் சலசலவென துள்ளி குதித்து ஓடிய வண்ணம் இருக்கின்றன. நீரோட்டங்களின் சலசலப்புகளும் புயல் முழக்கங்களும் காற்றின் அதிவேக பாய்ச்சல்களும் தொடர்ந்த வண்ணம் இருக்கின்றன. தொடர்மழை காரணமாக பகற்பொழுதுகள் கூட போதுமான வெளிச்சமின்றி மங்கலாக காணப்படுகின்றன. காலை முதல் மாலை வரை பூமியானவள் நீண்ட மங்கலான வெள்ளரிய ஆடையை அணிந்தவராயிருக்கிறாள். சில நேரங்களில் பகற்பொழுதுகளையும் இருளானது சூழ்ந்து கொள்கிறது. வெளிச்சமானது வைகறை என்னும் கறைபட்டிருக்கும் கண்ணாடியில் தன் முகத்தை பார்க்கிறது. அப்போது அது அரைகுறையாக வெளிச்சமூட்டப்பட்டிருக்கும் இரவினுடைய இரட்டை சகோதரர்களில் தானும் ஒருவராக இருப்பதாக எண்ணி பார்க்கிறது. தொடர்ந்த மழைப்பொழிவு, கசிவு தொழுகின்ற பனிப்பொழிவு போன்றவற்றின் காரணமாக வறண்டிருந்த நிலமானது இப்போது சதுப்பு நிலமாக காட்சியளிக்கிறது. ஆங்காங்கே சேறும் சகதியுமாக இருக்கின்ற பூமியானது காலை உள்ளெழுகின்ற புதைக்குழியாக மாறுகிறது. ஸ்வர்க்கமானது உற்சாகமற்ற தனித்து நிற்கின்ற ஒரு பகுதியாக காட்சியளிக்கிறது. மழையில் பூமி தொடர்ந்து நனைந்து கொண்டிருப்பதால் ஒரு சில வாரங்களாக கதிரவனின் திருமுகத்தை யாரும் பார்க்கவில்லை. எந்தவித குழப்பமும் இல்லை என்றாலும் காற்றினுடைய கவலை தோய்ந்த ஓய்வின் காரணமாக ஏற்படுகின்ற அமைதியானது ஏதோ கலக்கத்தை தன்னுள் தாங்கியிருப்பது போன்று தோன்றுகிறது. கவலைக்கும் கண்ணீருக்கும் நடுவே ஒரு மெல்லிய புன்னகை இதழோரம் வெளிப்படுவது போன்று அமுது நிற்கின்ற மேகங்களுக்கு நடுவே ஒளிக்கதிர் ஒன்று மினுமினுத்தவாறு வெளிப்படுகிறது. இருளில் நம்பிக்கை வழங்கிய அதனுடைய பிரகாசமானது மீண்டும் தோல்வியுற்று மறைகிறது, உடனடியாக மறுக்கப்படுகிறது. மழையானது புவியை மீண்டும் தாக்கத் தொடங்குவதால் அந்த ஒளிக்கதிரானது சற்று நேரம் மட்டுமே நீடிக்கின்ற நம்பிக்கை போன்று சிறிது நேரம் நீடித்து பின்னர் மறைகிறது. மரணமார்ந்த சதுப்பு நிலத்தை பிரளயம் போன்றதொரு பெருவெள்ளமானது தாக்குகிறது. மென்மையான முணுமுணுப்புடன் கூடிய குரல் ஒன்று அனைத்தையும் நிச்சலமாக்குகிறது. பெரும் வெள்ளங்களால் மூழ்கடிக்கப்பட்ட சேறு படர்ந்த நிலங்களும் பசுமையான மரங்கள் உசறிக் கொள்வதால் எழுகின்ற மென்மையான ஒலிகளும் மட்டுமே இப்போது அங்கு எஞ்சி நிற்கின்றன. Earth's mood now changed, she lay in lulled repose. The hours went by with slow content tread. A wide and tranquil air remembered peace. Earth was the comrade of a happy sun. Page number 351.